நல்ல பண வரவு வேணும், கை நிறைய காசு வேணும், அதற்கு மகிழ்ச்சியாக ஒரு பரிகாரம் எனக்கு வேணும்னா எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா மகாலட்சுமி பரிகாரங்களை தான் எல்லா விஷயத்துலையும் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு தான் செல்வ செழிப்பை கொடுக்கும் அப்படின்னு. இன்றைக்கி நம்ம நேயர்களுக்காக நம்ம சொல்கிற ஒரு ஒரு மந்திரம் சொல்ல போகிறோம்.
ம்
இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிற போது அது நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும். ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் அந்த மந்திரம் இதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான பேருக்கு சொல்லப்பட்டு அது வெற்றிகரமாக இருக்கக்கூடிய மந்திரம். அதைத்தான் நம்முடைய நேயர்களுக்கு சொல்கிறோம். இது என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் வந்து காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி காலையில் அந்த நேரத்தில் விளக்கேற்றி வைத்துக்கொண்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும். அந்த வெற்றிலையில் நடுவில் சந்தனம் தடவி அதன் மீது குங்குமம் தடவி வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த சந்தனம் குங்குமம் தடவி வச்சுருக்க வெத்தலை இருக்கு பாருங்க, அதுதான் நம்முடைய தெய்வமாக நம்ம கருத வேண்டிய இடம் விஷயம் அது.
ம்.
அதற்கு முன்னால் நின்று கொண்டு ஓம் தன தானியாதிபதியே நமகா, அந்த மந்திரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஓம் தன தானியாதிபதியே நமகா அப்படின்னு மந்திரத்தை சொல்லணும். நூற்றி எட்டு முறை சொல்லணும். நீங்கள் இப்படி சொல்லி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த வெத்தலையில் சந்தனம் தடவி இருக்கீங்க, அது மேலே மையப்பகுதியில் சந்தனம் தடவி இருக்கணும், வெத்தலையில் நடுவில், அதன் மீது குங்குமம் தடவி இருக்கணும். அதை பார்த்து கொண்டு மனதார நீங்கள் மனம் உருகி ஓம் தன தானியாதிபதியே நமகங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை இதை தினமுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு வரலாம். அப்படி சொல்ல சொல்ல மெல்ல மெல்ல உங்களுக்கு தன பிராப்தி நல்லா வரும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதை, குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான நிலைமை ஏற்படுவதை கண் முன்னால நீங்க பார்க்கலாம்.